என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷன் நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது மனசுனு இருக்க வழி வழி மட்டும்தான் இந்த சுற்றுப்பயணத்தில் என்ன மக்கள் பார்க்க வராங்க அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் அவங்க மேலே வச்சிருக்கிற அன்பும் பாசம் அந்த அன்புக்கும் ஆசைத்துக்கும் எனக்கும் கடமைப்பட்டு அந்த சுற்றுப்பயணத்தில் மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி மக்களுடைய சேஃப்டி அதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக கூடாதுன்றதுக்காக தான் அது என் மனசில் ரொம்ப அழகாக இருக்கும் அது என்ன அந்த அரசியல் காரணங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஒதுக்கி வச்சுட்டு மக்களுடைய சேஃப்டி மட்டும் தாண்டி வச்சுக்கிட்டு அதுக்கான இடங்களை சூஸ் பண்ணுறது அதுக்கான இடங்களை பார்த்து இடங்கள பத்துக்காம போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல அதை பண்ணி கேட்போம் நடந்துருச்சு மனுஷன் தானே அந்த நேரத்தில் அத்தனை பேர் பாதிக்கப்பட்டு போது எப்படி அந்த ஊரை விட்டுக்கிட்டேனால கிளம்பி வர முடியும் போகணும்னு வந்துச்சுன்னா அது ஒரு காரணம் காட்டி வேலை சிலம் பதட்டமான சுச்சுவேஷன்ஸ் வேலை சில சமாபிதங்கள் அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் அவாய்ட் பண்ணோம் இந்த நேரத்தில் சொந்தங்களை இழந்து தவிர்க்கிற குடும்பங்களுக்கும் என்னோட ஆழ்ந்த இடங்களை தெரிவிச்சுக்கிறேன் எனக்கு தெரியும் என்ன சொன்னாலும் இது இடையே ஆகாதுன்னு எனக்கு தெரியும் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட் பண்ணிகிட்டு இருக்கிறேன் எல்லோருமே சீக்கிரமாக கியூர் ஆகி மரும இந்த நேரத்துல நான் சீக்கிரங்கள் நான் சந்திக்கிறேன் வங்கிகளில் எங்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள் தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிட்ட அஞ்சு மாவட்டத்துக்கு போனோம் எதுவுமே நடக்குது ஆனால் கரூரில் மட்டும் இல்லை எப்படி நடக்குது எப்படி நடக்குது மக்களுக்கு உண்மையும் தெரியும் மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க கருவு சேர்ந்த அந்த மக்கள் அந்த உண்மையெல்லாம் வெளியில சொல்லும் போது எனக்கு கடவுளின் வீடுல வந்து இறங்கி அந்த உண்மையெல்லாம் சொல்ற மாதிரி எனக்கு

人間の人から。